அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து என்னோடய தம்பி, அதாவது என்னோடய அப்பாவோட தம்பி பையனோட பொண்ணு, பெரிய பொண்ணாக இருந்தால் அப்போ வந்து நாங்கள் தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். அதே சமயம் அவங்க 1 வீக்லேயே பார்த்திங்கன்னா சீர் வச்சுருந்தாங்க. சீர் அன்னைக்கு எனக்கு போக முடியாத சூழ்நிலை. அதனால் அது எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு குறையாகவே இருந்தது. எல்லா ரிலேட்டிவ்ஸும் வந்து அவளுக்கு வந்து அவ்வளோ நல்லா சீர் பண்ணி பார்த்து எல்லாம் சந்தோஷப்படுற அந்த நேரத்தில் நம்மளால் போக முடியலையே அப்படின்ட்டு எப்பப்போ நம்ம டக்குன்னு போய் அவளை பார்த்து எல்லாம் வாழ்த்து சொல்லிவிட்டு அவளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து சந்தோஷப்பட்டுட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதே போல் பார்த்திங்கன்னா போன வாரம் சனிக்கிழமை நான், எங்கள் வீட்டில் அவர், என்னோடய பொண்ணு எல்லாம் கிளம்பி போய் அவளுக்கு தேவையானது, அதாவது எனக்கு அவள் தம்பி பொண்ணுன்னா நான் அவளுக்கு அத்தை அல்லவா, அதனால் அவளுக்கு தேவையான சீர்தட்டங்கள்லாம், துணிமணி, அது கூட பார்த்திங்கன்னா பலகாரம், அப்புறம் என்னென்ன கொடுக்கணுமோ, அதாவது ஒரு பெண் என்னென்னவெல்லாம் அவள் யூஸ் பண்ணுவாளோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அதுதான் வந்து முறை. அதனால் வந்து தலை சீவுற சீப்புலேருந்து கண்ணாடி, பொட்டு, வளையல், பூவு, அதெல்லாமே வந்து ஒரு தட்டத்தில் வச்சு அதை ஒரு சீராக கொடுக்கணும். அதே போல் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பெரியவங்க வந்து எனக்கு இப்போ பார்த்திங்கன்னா 45 வயசு ஆகுது. என்னோடய வயசில் நான் எத்தனையெல்லாம் இதெல்லாம் பார்த்துருக்கறனோ, எனக்கு தெரிஞ்ச அனுபவத்துலேயும் எனக்கு தெரிஞ்ச மடியும் நான் கொண்டு போய் நிறைவாக கொடுத்துட்டு வந்தேன். அந்த பொண்ணோட அம்மா, அதாவது இதுதான் என்னோடய தம்பி ஒய்ஃபு, அவள் என்ன சொல்லி ஃபீல் பண்ணான்னா, நான் வந்து முன்னத்த நாள் அதுக்கு சீர்தட்டத்துக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கும்போது ட்ரெஸ்ஸோட அளவு கேட்குறக்காக அவளுக்கு ஒரு கால் பண்ணியிருந்தேன். அப்போ என்ன சொன்னான்னா, அண்ணி இதெல்லாம் சரி, ஆனால் ஃபங்க்ஷன் வீட்டில் நீங்கள் இல்லாததுங்கிறது எனக்கு ஒரு பெரிய குறை. அதாவது ஒரு சிலர் வந்து ஒரு இடத்துல நின்னா அந்த இடம் நிறைவாக இருக்கும், அந்த ஒரு சந்தோஷம் மட்டும் எங்களுக்கு அன்னைக்கு மிஸ்ஸிங் அண்ணி அப்படின்னு சொன்னேன். அது எவ்வளோ பெரிய வார்த்தைங்க. எனக்கு அவ்வளோ மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்னென்னா, இன்றைக்கெல்லாம் வந்து எது எதெல்லாம் பொறாமையாக, எது எதெல்லாம் மனசு விட்டு பேசாமல் அப்படி எல்லாம் இருக்கிறாங்களோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா வந்து நம்ம கண்ணார பார்க்குறோம். அதாவது நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து நின்று எனக்கு பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கெல்லாம் இல்லாமல் நான் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஓடி ஓடி எல்லாத்துக்கும் செய்யணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பெரிய ஆசை.
அதே போல் தான் போய் நிறைவாக எல்லாம் பண்ணிட்டு வந்தேன். தம்பி பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் தான், கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி தான் இந்த வீடு வாங்கியிருந்தாப்படி. இது வந்து பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் பொன்னேகவுண்டனூருங்கிற ஊருக்கும் பக்கத்தில் குறிஞ்சேரி அப்படின்னு ஒரு சின்ன கிராமந்தான். ரொம்ப அழகான அமைதியான கிராமம். அதில் பார்த்திங்கன்னா தம்பி வீடு வாங்கியிருக்காப்படி. அந்த வீடு 2 போர்ஷனாக இருக்கும். ஒன்று வந்து இப்போத்துக்கு தகுந்த மாதிரி டெரஸ் போட்டு ஒரு சிம்பிளாக ஒரு அளவான அழகான வீடு. அதுக்கு நேர் ஆப்போசிட்லேயே வாசலோடு சேர்ந்து அந்த காலத்தில், அதாவது கொஞ்சம் அல்ல, கொஞ்சம் அதிகமாகவே அதிக வருஷங்களுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இது மாதிரி கிராமப்புற வீடுகளில் ரொம்ப கலைநயமான அந்த மர வேலைப்பாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அது மாதிரி ஒரு வீடு. நான் அதான் சொன்னேன், வீட்டுக்கு போனதுலேருந்தே இந்த வீடு புண்ணியர்ச்சனை அப்போவே நான் வீடியோ எடுத்தேன். அப்போவெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப அது இதையெல்லாம் வந்து கரெக்டாக, ஏன்னா வந்து அன்றைக்கி எல்லா கெஸ்ட்டுகள்லாம் வந்திருந்தாங்க. வீட்டை வந்து என்னால் சரியானபடிக்கு வீடியோ எடுக்க முடியல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தூணெல்லாம், தூணோட மேலே இந்த பாகம் வந்து அவன் தம்பி என்ன சொன்னான்னா, அதை நல்லா உத்து பாருங்கக்கா, அது வந்து வாழை கொலை, அதாவது வாழைப்பழத்தில் பூவோடு இருக்கும் இல்லைங்களா, வாழை மரத்தில், அதோட அமைப்பில் தான் அதுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு. அதே போல் பார்த்திங்கன்னா வீட்டில் நிறைய இது மாதிரி வுட்டில் செஞ்ச திங்ஸ் எல்லாம் இருந்தது. அப்போ தம்பி ஒய்ஃப் என்ன சொன்னா அப்படின்னா, அண்ணி நாங்கள் எங்கே போனாலும் பார்க்குறக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கிற பொருளெல்லாம் இருந்தால் அதையெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து வச்சுருவோம் அப்படின்னா. அப்படி எனக்கு அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. அங்கே போயிட்டு நான் சொல்லிகிட்டே வந்தேன். அவன் தம்பி பேர் பார்த்திங்கன்னா பிரவீன். பிரவீன் கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்து நான் ஸ்டே பண்ணுற மாதிரி வரணும் ஜாமி, வந்து ஒரு 2 நாள் இங்கே இருந்து நம்ம எல்லாம் வந்து அந்த பழைய, ஏன்னா நாங்கள் சின்ன பொண்ணாக இருக்கும்போது நான், என் தங்கச்சி, எங்கள் அக்கா, எங்கள் அம்மா, அப்பா எல்லாம் சித்தப்பா வீட்டுக்கு போனோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்போ வந்து இது மாதிரி வீடெல்லாம் கிடையாது. சித்தப்பா அவங்க பொன்னேகவுண்டனூரில் ஒரு மில்லு, மில்லுன்னா மாவெல்லாம் அரைப்பாங்க, எண்ணெயெல்லாம் ஆட்டுவாங்க, அது மாதிரி ஒரு மில்லு. அந்த மில்லுக்குள்ளே போய் படுக்கிறதுக்கு கூட இடம் இருக்காதுங்க. கடலக்கா உடைக்கிற மெஷின் இருக்கும். நானும் என் தங்கச்சியும் அந்த கடலக்கா உடைக்கிற மெஷினில் தான் படுத்துக்குவோம். தம்பிக்கு ஒரு குட்டி சைக்கிள் இருக்கும். அந்த சைக்கிளை எடுத்துகிட்டு அவனை உட்கார வச்சு அவனை தள்ளி விட்டு அவன் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த சைக்கிளில் பின்னாடி ஒரு கம்பி மாதிரி இருக்கும். அந்த கம்பி மேலே நின்றுட்டு போகிறது அது ஒரு பெரிய சந்தோஷம். ஒரு காலில் உந்தி இன்னொரு காலை அது மேலே வச்சுட்டு அந்த சைக்கிள் இறக்கத்தில் போகும்போது நாங்களும் பின்னாடி ஏறி நின்றுக்குவோம். அதெல்லாம் அந்த நினைவுகள் எல்லாம் ரொம்ப மனசில் வந்து பசுமையாக இருக்குது. இப்போத்த குழந்தைகளுக்கு இது மாதிரி கேட்டால் அவங்களுக்கு கதைகளே இல்லைன்னு சொல்கிறாங்க. நம்ம ஜென்ரேஷன், அதாவது ஒரு 70s 80s இந்த 90s இதில் எல்லாம் வாழ்ந்தவங்க பார்த்திங்கன்னா நிறைய வலிகளோடு வாழ்ந்திருப்போம், நிறைய ஏக்கங்களோடு வாழ்ந்திருப்போம். அப்போது வந்து அதெல்லாம் நம்மளுக்கு என்னென்னா மனசில் நல்லா பசுமரத்து ஆணி போல் பதிஞ்சிருச்சு. அது இப்போ நினச்சாலும் அந்த அசைவுகள் நம்ம நினைக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அப்போல்லாம் பெரிய அளவில் பொருளாதாரம் இருக்காது, ஆனால் வீடு நிறைய சந்தோஷம் இருக்கும். அதே போல் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நீ பெருசா நான் பெருசாங்கிற பெரிய ஈகோ இருக்காது. எனக்கு இது இப்படி இந்த மாதிரி relatives எல்லாம் சேர்ந்தோம்னா அந்த இடத்துல வந்து நிறைய சந்தோஷங்களை கலெக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நாளைக்கு அசை போடுறதுக்கு நம்மளுக்கு இந்த நினைவுகள் எல்லாம் எப்பவும் வேணும் இல்லைங்களா? உடனே பொண்ணுகள்லாம் விளையாட ஆரம்பித்தாங்க. ஏய் எங்கே என்னை விட்டுட்டு நீங்கள் மட்டும் விளையாடுறீங்க, எனக்கும் போடுங்க, நானும் விளையாடணும் அப்படின்ட்டு. இந்த வீட்டோட அமைப்பு பார்த்திங்கன்னா, நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது அம்மாவோட அப்பா வீட்டுக்கு போயோம்னா இப்படித்தான் எல்லோரும் சேர்ந்து விளையாடுவோம். அதெல்லாம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்தது. நான் அதையெல்லாம் அழகாக வீடியோவாக எடுத்து ஒரு அழகான கோர்வையாக கொண்டு வந்திருக்கேன். பார்க்குற உங்களுக்கும் யார் யாருக்கெல்லாம் அந்த பழைய நினைவுகள் வருது, அந்த சந்தோஷங்களை எல்லாம் திரும்ப பார்த்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத எங்கூட மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒத்துமையாக நாங்கள் போய் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து, நாங்கள் வந்து மதியமே போயிட்டோம், மதியம் ஈவினிங் போயிருந்தோம். போயிட்டு எல்லாம் பேசி எல்லாம் பண்ணி அவளுக்கு பலகாரம் எல்லாம் கொடுத்துட்டு கிளம்பலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு டின்னர் ரெடி ஆகிட்டு இருந்தது. அப்போவே ஃபோன் கால் வருது. என்னென்னா, சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா, அத்தையோட பொண்ணு, அவங்க பேரன் எல்லாருமே வர்றதா. அப்புறம் உடனே மறுபடியும் தம்பி ஒய்ஃப் அவங்க சரி நம்ம எல்லாருமே சேர்ந்து டின்னர் சாப்பிட்டு எல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு எல்லாம் பேசிகிட்டு இருக்கலாம்னு சொல்லிவிட்டு என் தம்பி உடனே அவனும் கிச்சனுக்கு போயிட்டான். கிச்சனுக்கு போய் ஹெல்ப் பண்ணி, அது கூட பார்த்திங்கன்னா இன்னொரு அக்கா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறக்காகவே ஒரு அக்கா வந்து அவ்வளோ அழகாக, நீங்கள்லாம் பேசிகிட்டு சிரிக்கிறத பார்த்தா நல்லா இருக்குது, நீங்கள்லாம் பேசிகிட்ருங்க நான் செய்கிறேன்னு அவ்வளோ அழகாக செஞ்சாங்க.